அரசு பள்ளிகளுக்கு அலமாரிகள் வழங்கிய லயன்ஸ். கோவையில் லயன்ஸ் 324 டி மாவட்டம் சார்பில் அரசு பள்ளிகளுக்கு இரும்பு அலமாரிகள் வழங்கப்பட்டன. கோவையில் லயன்ஸ் 324 டி மாவட்டத்தின் சார்பில் ஆண்டுதோறும் அக்டோபர் மாதம் 8ஆம் தேதியை உலக சேவை தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு சேவை தின உதவிகளை தொடர்ந்து 11 நாட்கள் நடத்த முடிவெடுக்கப்பட்டு தினமும் ஒரு சமூக பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அன்னதானம் வழங்குதல், போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி, 1000 மரக்கன்றுகள் நடுதல், மாணவர்களுக்கு கழிப்பறை கட்டி தருதல், பசிப்பினி போக்குதல், கல்லூரிகளில் விழிப்புணர்வு பேரணிகள் நடத்துதல், இரத்த தான முகாம்கள், குளத்தை தூர்வார்தல் உள்ளிட்ட சமூக பணிகள் தினமும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. முதல் நாள் கோவை அரசு மருத்துவமனை இருதயவியல் துறைக்கு ரூபாய் 15,000 மதிப்புள்ள அலமாரி வழங்கப்பட்டு மருத்துவர்கள் கௌரவப்படுத்தப்பட்டனர். இரண்டாம் நாள் அரசு மருத்துவமனை மற்றும் ஆதரவற்றோர் இல்லங்களில் வசிக்கும் மக்களுக்கு உணவும், மூன்றாம் நாள் ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரியுடன் இணைந்து இளைஞர் மேம்பாடு தொடர்பான விழிப்புணர்வு பேரணியும் நடத்தப்பட்டன. நான்காம் நாள் கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் ஊட்டச்சத்து உணவுகள் வழங்கப்பட்டன. ஐந்தாம் நாளான நேற்று தமிழகத்தில் முதல் முறையாக பார்வையற்றோர் இரத்த தானம் செய்யும் நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டு 100க்கும் மேற்பட்ட பார்வையற்றோர் இரத்த தானம் வழங்கினர். தொடர்ந்து ஆறாம் நாளான இன்று கோவையில் உள்ள 10 அரசு பள்ளிகளுக்கு இரும்பு பீரோக்கள் வழங்கப்பட்டன. இதனை லயன்ஸ் 324 டி மாவட்டத்தின் மாவட்ட கவர்னர் சண்முக சுந்தரம், GST ஒருங்கிணைப்பாளர் இளங்கோ, துணை கவர்னர்கள் தினகரன், பாரதி ஆகியோர் அந்த பள்ளி தலைமை ஆசிரியரிடம் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் லயன்ஸ் 324 டி மாவட்ட கேபினட் செயலாளர் ஆனந்த், கேபினட் பொருளாளர் சுரேந்தர் பிள்ளை, நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் ரமணன், ராதிகா மற்றும் லயன்ஸ் 324 டி மாவட்ட உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.